வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் மணமான mushroom pepper gravy, kalaan milagu gravy எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டா, புலாவ், பிரியாணி சாப்பாட்டுக்கும் கூட வச்சுக்கலாங்க. அந்த அளவுக்கு இந்த கிரேவி டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகு. மிளகு அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாங்க. இது கூட சின்ன சைஸில் அஞ்சு ஏலக்காய், சிறுதுண்டு பட்டை பொடிச்சு வச்சுருக்கேங்க. அதே மாதிரி அஞ்சாறு ஏலக்காய், அஞ்சாறு கிராம்பு. இப்போ மிதமான சூட்டில் நல்லா மணம் வர அளவுக்கு வறுத்துக்கலாங்க. கருக விட்டுறக்கூடாது. இது கூடவே தேங்காய் நாலு சில் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. நீங்கள் துருவிங்க கூட சேர்த்துக்கலாம். இதை லேசாக வதக்கிக்கலாங்க. சும்மா ரெண்டு பெரட்டு பெரட்டுனா போதுங்க. இந்த சூட்டில் ஒரு தட்டுக்கு மாற்றி சூடாற வச்சுக்கலாம். இப்போ கிரேவிக்கு தாளிக்க நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேங்க. கிரேவிக்கு கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு சிலர் குறைவாக பயன்படுத்த விரும்புனா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் குறைவாகவும் கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுங்க. இது கூட கொஞ்சமாக பட்டை, மூணு நாலு கிராம்பு, இது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இது கூட வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் ரெண்டு எண்ணெய் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் நல்லா செவக்காக வதக்கியாச்சுங்க. இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. தக்காளியை நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது கூட ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூட தேவையான மசாலா பொருள் எல்லாமே சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகு வந்து கூடுதலாக சேர்த்திருக்கனால மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. இது கூட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். இந்த மசாலா பொருளெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூட நானூறு கிராம் பக்கம் மொட்டுக்காளான் எடுத்து சுத்தம் செய்து கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. காளானை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காளான்லேயே தண்ணி விடுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டதில் காளான்லேயே தண்ணி விட்டு வருது பாருங்க. இப்போ சூடு ஆறிடுச்சுங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ லேசாக அரைச்சிருக்கேங்க. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே தேங்காய் அரைச்சி விழுதை சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒன்று சேர நல்லா கலந்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. காளான்லேயே நிறைய தண்ணி விட்டுருக்கு. ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இது கிரேவி மாதிரி செய்கிறனாலங்க பார்த்து அளவாக தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாட்டம் வேணும்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி செய்துக்கலாம். காளான் வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ காளான் வந்து பதினஞ்சு டு இருபது நிமிஷம் பக்கம் நல்லா வேக வச்சாச்சுங்க. கிரேவி தயாராகிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. இப்போ கடைசியாக கொஞ்சம் பொடியாக நறுக்குனா மல்லித்தழை சேர்த்துட்டு இறக்கி வச்சுக்கலாங்க. இப்போ அருமையான சுவையில் மணமான mushroom pepper gravy, kalaan milagu gravy செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.